அதாவது நவம்பர் 5ஆம் தேதி தவெக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவரது தனது எக்ஸ் தளத்தில், நம் அரசியல் பயணத்தின் அர்த்தம் பொதிந்த ஒரு ஆழ்நீள அடர் அமைதிக்கு பிற்பாடு உங்களோடு பேசவும் உங்களை அழைக்கவுமான ஒரு கடிதம்தான். சூழ்ச்சியாளர்கள், சூது மதியாளர்கள் துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதினும் அச்சமின்றி அத்தனையும் உடைத்தெறிந்துவிட்டு நம் அன்னை தமிழ்நாட்டு மக்களுக்காக ஆர்த்தெழ வேண்டிய தருணம் இதே. தமிழக வெற்றி கழகத்தின் படைக்கலன்களாக நீங்கள் இருக்கையில், நம்மை காக்கும் கவசமாக நம் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கையில், அவர்களோடு நமக்குள்ள உறவை அவர்களுக்குள்ளான குரலாக தொடரும் நம் வெற்றி பயணத்தை எவராலும் தடுக்க இயலாது. இதை நாம் சொல்ல வேண்டியது இல்லை. கடந்த ஒரு மாசங்களாக தமிழக மக்களே இதை மௌன சாட்சியாக உலகிற்கு உரைத்து கொண்டிருக்கிறாங்க. சூழ்ச்சிகளாலும் சூதுகளாலும் நம்மை வென்றுவிடலாம் என்று கனவு காணும் எதிரிகளும் இதை உணர்ந்தே உள்ளனர். கள நிலவரம் நம்மை ஊக்குவிப்பதாக இருக்கையில்தான் நமது அடுத்த அடியை இன்னும் நிதானமாகவும் அளந்து தீர்க்கமாகவும் நாம் எடுத்து வைக்க வேணும். இத்தகைய சூழலில் கழகத்தின் அடுத்த கட்ட தொடர் நிகழ்வுகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து விவாதிக்க வேண்டும். ஆகவே இவை குறித்து முடிவுகள் எடுக்கும் பொருட்டு கழகத்தின் இதயமான பொதுக்குழு சிறப்பு கூட்டத்தை கூட்ட முடிவு செய்திருக்கிறோம். அதன்படி வருகின்ற நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை அன்று நாம் தமிழக வெற்றி கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மாமல்லபுரம் 4 Points 5 Sheraton ஹோட்டலில் காலை 10 மணிக்கு நடைபெற உள்ளது. வாருங்கள், சிறப்பு பொதுக்குழுவில் ஈடுபடுவோம். வருங்காலம் நமதென்று காட்ட தீர்க்கமாக திட்டமிடுவோம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.